Fa Audio வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்வூஃபர் போர்டை நம்ம எப்படி alteration பண்ணலான்றதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். நீங்கள் எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிட்டாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விஷயம் வந்து தெரியாது, கடைசி வரைக்கும் தெரியாமலேயே போயிடும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் சப்வூஃபர் ஆல்ட்ரேஷனை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டுட்டேன். இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சப்வூஃபர் alteration சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க, மெசேஜ்லையும் கேட்குறீங்க. ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கங்க. சப்வூஃபரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் நீங்கள் எந்த 14 பின் ஐசி எடுத்தாலும் உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரே மாதிரி சர்க்கியூட் தான் இருக்கும். யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய காம்பனன்ட்ஸ் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சக்தி எடுத்துக்கங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்வூஃபர் ஒர்க் ஆகும். அதில் அவங்க செட் பண்ணியிருக்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சி ப்ளஸ் கெயின் ஸ்டேஜ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃபர் ஆகும். இதுவே நீங்கள் வசந்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதே தான் உங்களுக்கு. இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பூஸ்டர் சப் ஒரு மாதிரி இருக்கும், டிஎஸ்பி சப் ஒரு மாதிரி இருக்கும், கிராண்டு சப் ஒரு மாதிரி இருக்கும், 2AC sub ஒரு மாதிரி இருக்கும். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் வந்து எந்த இடத்துல எல்லாமே வந்து ஸ்டாப் ஆகுது அப்படின்னா சப்வூஃபர்ன்ற ஒரு அவுட்டில் தான் வந்து ஸ்டாப் ஆகுது. ஏன்னா இது எல்லா போர்டுமே பார்த்தீங்க அப்படின்னா சப்வூஃபர் மட்டும் தான் இதில் ஒர்க் ஆகும். ஃபஸ்ட்டு சப்வூஃபர்னால் என்னன்றதை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அது ஒரு லோ பாஸ் ஃபில்டர் தான் சப்வூஃபர் ப்ரீயை வந்து சொல்லுவாங்க. லோ பாஸ் அப்படின்னா அது வந்து பேஸை மட்டும் கொடுக்கக்கூடியது தான் லோ பாஸ் ஃபில்டர்னு சொல்லுவாங்க. இந்த லோ பாஸ் ஃபில்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து ரெண்டே ரெண்டு ஆப்பாம்பை வச்சு கூட சப்வூஃபரை வந்து டிசைன் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 4 ஆப்பாம்ப் இருக்கிற ஐசி வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் இன்னும் ஸ்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி 8 ஆப்பாம்ப் வச்சு கூட பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு போர்டை பொறுத்தும் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். சரிங்களா? இதில் நீங்கள் சப்வூஃபரை ஸ்மூத் பண்ணுறது எப்படி, Long Bass கொண்டு வர்றது எப்படி, பஞ்ச் பேஸ் கொண்டு வர்றது எப்படி, hard Bass கொண்டு வர்றது எப்படின்னு நீங்கள் ஒரு பேசிக்காக தெரிஞ்சுக்கிங்க ஃபஸ்ட்டு. சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து கால்குலேட் கூட பண்ண தெரியாமல் கேட்குறீங்க, ஆனால் இது வேணா அது வேணான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எனக்கு நீங்கள் கேட்கும்போது நமக்கு கோவம் தான் வருது. நம்ம இவ்வளோ தெளிவாக சொல்லி இவ்வளோ போட்டு இன்னுமே அவங்க தெரிஞ்சிக்காமல் இருக்காங்களே அப்படின்னு பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப வந்து வருத்தமாக இருக்குது. இன்னும் ஒரு சிலர்லாம் கேட்குறீங்க, ஆனால் சிங்கிள் போர்டு மட்டும் எனக்கு ரெடி பண்ணி அமுச்சு விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க, நான் விஷயத்தையே உங்களுக்கு சொல்லிட்டேன், இதுதான் பண்ணணும்னு சொல்லிட்டு.
அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுறேன் நான். நீங்கள் அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா ஒரு போர்டை மட்டும் ரெடி பண்ணி அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க, ஸ்பேர்லாம் கேட்குறீங்க. ஒரு 1 2 கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அதில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு 2-3 போர்டு வாங்கினா கூட உங்களுக்கும் கொரியருக்கு கரெக்டாக இருக்கும், எனக்கும் கொடுக்குறது கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு போர்டை நான் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி நான் என்ன ரேட்டு கொடுக்க முடியும் நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய காம்போனண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா MFR use பண்ணியிருப்பாங்க. ஒரு சில இதில் வசந்தில் நீங்கள் பார்த்தீங்கனாலே MFR use பண்ணியிருப்பாங்க. வேறு சில போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா CFR use பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கோடிங் வேறு மாதிரி இருக்கும், இதில் கலர் கோடிங் வேறு மாதிரி இருக்கும். இதுக்கு உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ பார்க்க தெரியலனா கூட பரவாயில்ல, RCC கால்குலேட்டர்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அதை போட்டாச்சு தயவுசெய்து பாருங்கள். எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஃபோன் பண்ணி கேட்காதீங்க. நீங்கள் கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப வந்து சங்கடமாக இருக்குது, என்னடா இது கூட தெரியாமல் வேலை செய்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நமக்கு இதாக இருக்குது. நான் வந்து அவங்கள தப்புன்னு சொல்ல வரலைங்க, நீங்கள் எப்போ நீங்கள் கற்றுப்பீங்க? நான் விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். சொல்லிட்ட அப்புறம் நீங்கள் அதில் வந்து அதுலேருந்து நீங்கள் எதுவுமே கற்றுக்கல அப்படின்னா எப்படி ஆகிறது? ஃபஸ்ட்டு ஒரு சப்வூஃபர் போர்டை எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து 4 ஸ்டேஜ் இருக்கும். கெயின் ஸ்டேஜ் இருக்கும், பஃபர் ஸ்டேஜ் இருக்கும், கடைசி ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா லோ பாஸ் ஸ்டேஜ் இருக்கும், இன்னொரு தேர்டு செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா HF cut பண்ணுற ஸ்டேஜ் இருக்கும். இந்த 4 ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இதுலேயும் இல்லாமல் இருக்காது. இந்த 14 பின் ஐசி நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே இருக்கும். உங்களுக்கு சப்வூஃபர் ரொம்ப உதறுது, பர்ரு பர்ருன்ற அந்த சவுண்டு வருது அப்படின்னா இன்புட் ரெசிஸ்டன்ஸை வந்து நீங்கள் குறைங்க, சாரி ஜாஸ்தி பண்ணுங்கள். இன்புட் ரெசிஸ்டன்றது ஒன்றும் இல்லை. இந்த போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ட்ராக்கு அப்படியே எங்கே போகுதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல ஒரு கெப்பாசிட்டர் வரும். சரி, இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டர் இருக்கும். இங்கே 10K போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு கெயின் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வேல்யூவை குறைச்சிங்க அப்படின்னா ரெண்டு 10K போட்டிருப்பாங்க. ரெண்டு 10K போட்டு இந்த இடத்துல 3 ஆகும் இந்த சிக்னலு. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒன்று வரும், இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ட்ராக் வரும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 3 ஆகும். இந்த இடத்துல நீங்கள் வந்து வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண உங்களுக்கு சப்போட கெயின் வந்து உங்களுக்கு குறையும். அதே மாதிரி வேல்யூவை டிக்ரீஸ் பண்ண டிக்ரீஸ் பண்ண உங்களுக்கு சப்போடைய கெயின் வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டே போகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சேஞ்சஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீட்பேக் செக்ஷனு. ஃபீட்பேக் செக்ஷனு ஒன்றும் இல்லை. இந்த ப்ரீசெட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் போகும் இன்புட்டாக. இந்த இடத்துல நீங்கள் 10K போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு 5K 6லாம் போட்டிங்க அப்படின்னா சப்பு பேஸ் உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும்.
சக்தி போர்டில் சொல்கிறேன் நான். இதுவே தான் எல்லா போர்டுக்கும் டிட்டோவாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு இன்னொரு ஒரு ஃபீட்பேக் ரெசிஸ்டன்ஸ் போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக ஃபீட்பேக்னு சொல்லலாம், அது இன்புட் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லலாம். இந்த இடத்துல 22K போட்டிருப்பாங்க. இது எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு 18K ஒரு 15K வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் சொல்கிறது அப்படியே உங்களுக்கு மேட்ச் ஆகணுன்ற எந்த ஒரு நெசரியுமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பாக்ஸ் யூஸ் பண்ணுவீங்க, ஒவ்வொரு பவர் ஆம்ப் யூஸ் பண்ணுவீங்க, ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுவீங்க. என்கிட்ட இருக்கிற சப்வூஃபருக்கு இது நான் எப்படின்னா நான் மேட்ச் பண்ணிப்பேன். கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நான் ஆல்ட்ரேஷன் பண்ணி நான் கொடுத்துருவேன். சரிங்களா? நீங்கள் என்ன சப்வூஃபர் வச்சுருக்கிறீங்க, என்ன பாக்ஸ் வச்சுருக்கிறீங்க, அது எல்லாமே நான் கேட்டு பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா அது அப்படியே மேட்ச் ஆகிறது கொஞ்சம் சிரமம் தான். லெஃப்ட் ரைட் நீங்கள் சொல்கிற மாதிரி கொண்டு வரலாம், சரௌண்டு கொண்டு வரலாம், சென்டர் கொண்டு வரலாம். ஆனால் சப்வூஃபர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பீக்கர் வந்து குவாலிட்டி இல்லாத ஸ்பீக்கரை போட்டிங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தான் ஆல்டர் பண்ணாலும் அதில் அந்த டிஃப்ரென்ஸே தெரியாது, வேஸ்ட்டாக தான் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா வசந்தோடைய போர்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக அதில் இருக்கும். இது ஆக்சுவலாக டிஎஸ்பி சப்பு. இந்த டிஎஸ்பியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டிங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னது அதே தான். நீங்கள் அப்படியே இன்புட் செக்ஷனை வந்து ட்ராக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் போட்டிருப்பாங்க. இந்த ரெசிஸ்டன்ஸை நீங்கள் கழட்டிட்டு உங்களுக்கு கெயின் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். சாரி, கெயின் ஜாஸ்தியாக வேணால் இந்த போட்டிருக்க ரெசிஸ்டன்ஸ் 22K போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு 33K போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கெயின் குறையும். அதே மாதிரி நிறைய பேர் என்னென்னா பிஎஃப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு சில ஆம்பில் வந்து 684 போடுவேன், 824 போடுவேன், 105 போடுவேன். ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 155 போட்டிருக்கிறேன், 355 போட்டிருக்கிறேன். கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து நான் சேஞ்சஸ் நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சரிங்களா? எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக தான் நமக்கு கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா ஒன்றுமே வந்து நம்மளால் கெயின் பண்ணிக்க முடியாது. சும்மா இருக்கிற விஷயத்தை வந்து பார்த்துக்கிட்டு ஒருத்தர் செய்கிற மாதிரி இன்னொருத்தர் செய்யலாம் அப்படின்னா அது ஒரு யூஸே கிடையாது. ஒருத்தர் செய்கிற மாதிரியே இருக்கணும் அப்படின்னா அது அவரே செஞ்சிடலாமே. நாம் ஏன் வந்து நமக்குன்னு ஒரு தனியாக வந்து இந்த ஆடியோ ஃபீல்டில் நீங்கள் காட்டினா மட்டும்தான் நீங்கள் இந்த உங்களுக்குன்னு ஒரு நேம் இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட ரீஒர்க்குக்கு கேட்குறீங்க. ரீஒர்க் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நான் லேபர் வந்து 3500 ரூபா நான் சொல்கிறேன். 3500 ரூபா ஏன் அந்த இடத்துல நான் சொல்கிறேன் அப்படின்னா என்னோடய ஒர்க்கு பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய ரிசல்ட்டை என்னால் ஒரு 99% என்னால் கொடுக்க முடியும், அல்லது ஒரு 95% கொடுக்க முடியும். ஏன்னா நீங்கள் கஸ்டமர் என்ன நினைக்கிறீங்கன்றதை என்னால் அவ்வளோதான் என்னால் உள்வாங்க முடியும். நீங்கள் கற்பனையாக ஒன்று வச்சுக்கிட்டு என்கிட்ட நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய வந்து விடுபடும். நீங்களாக வந்து அந்த ஃபீல் பண்ணி கேட்டு என்கிட்ட சொன்னால் மட்டும்தான் எனக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியும். மேக்ஸிமம் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அதே மாதிரி டைமும் கொடுத்தீங்களும் நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஏன் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய ஒர்க்கு வந்து நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒர்க்கோடைய லோடு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. அதனால் நம்ம நிறைய ஆர்டர்ஸ் நம்ம வந்து இப்போ எடுக்கிறதே இல்லை. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது ஆம்பு செய்கிறதுக்கு லேபர் எவ்வளோன்ட்டு கேட்குறீங்க. இதுவே ஒரு 5.1 நார்மல் பட்ஜெட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 3000 ரூபாயிலிருந்து ஒரு 3800 ரூபா வரைக்கும் நான் சார்ஜ் பண்ணுவேன். இன்னும் கொஞ்சம் ஒரு 5.2 கொஞ்சம் டபுள் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் போடுற மாதிரி இருந்தால் 4000 ரூபாய் 5000 ரூபாய் வரைக்கும் நான் சார்ஜ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஒர்க்கு தான். யார் அடித்தாலும் சால்ட்டிங் அடித்தாலும் பாடும் தான், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. அதில் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க, அந்த ஆடியோவை எவ்வளவு இன்டெப்த்தாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு மட்டும்தான் நீங்கள் அதில் பார்க்கணும். 1000 ரூபாய்க்கு கூட செஞ்சு தராங்க, 800 ரூபாய்க்கு கூட லேபர் செஞ்சு தராங்க. அவங்களோட ஒர்க்கெலாம் எப்படி இருக்குன்னு எனக்கு நிஜமாக தெரியாதுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நான் செய்யக்கூடிய ஒர்க்கில் வந்து மேக்ஸிமம் கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அந்த கிளாரிட்டி அப்படியே இருக்கும். ஏன்னா நான் நிறைய பேருக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். வண்டி செட்டும் சரி வீட்டு செட்டும் சரி நான் நிறைய செஞ்சு கொடுத்துருக்குறேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அதில் தெரியும். இன்கேஸ் அப்படி தெரியலனா கூட நான் வந்து மற்ற டெக்னீஷியன்ட்ட நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் நான் யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன் அப்படின்னா செல்ஃபி ஆடியோவில் தான் நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவர் அண்ணா, அவர் கார்த்தி அண்ணன். ரொம்ப நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஆடியோவை எந்த அளவுக்கு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் பண்ணி நாங்கள் ரொம்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆடியோ எந்த அளவு நம்ம வந்து லாஸஸ் ஆகாமல் எடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி நிறைய விஷயம் நாங்கள் பேசிட்டுருக்குறோம் ஆடியோ சம்மந்தப்பட்டது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நானே கேட்டிருக்கிறேன், எப்படின்னா இந்த வேலைலாம் இவ்வளோ நேரம் உட்காந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறேன். அவர்கிட்ட பேசும்போது தான் தெரியுது நமக்கு அந்த ஒர்க்கு வந்து எவ்வளவு ப்ரெஷரடாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு கூட பரவாயில்ல, பட் அவருக்கு அப்படி கிடையாது. அவர் வந்து ரொம்ப ஒரு ஹை எண்டுக்கெலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் வந்து தூங்கவே மாட்டாப்புல. அந்த ஆம்பளை நினச்சி தான் யோசிச்சுட்டு இருப்பா அப்படி. ஏன்னா ஒரு 70,000 ரூபா பட்ஜெட்டை வந்து ஒருத்தருக்கு நம்பி கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல பாருங்கள் அவரோட ஒர்க்கு எந்தளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈஸியாலாம் யாருன்னே தெரியாத ஆள்கிட்ட 70,000 ரூபா 80,000 ரூபா எடுத்து யாருமே கொடுத்துடவே மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆடியோவில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸும் சரி சப்வூஃபர்ஸும் சரி ரொம்ப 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 வந்து முக்கியம். நீங்கள் மேக்ஸிமம் ஒரு ஆம்ப் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த டெக்னீஷியனை நீங்கள் நேரில் சந்தித்து அவர் இடத்துல போயிட்டு ஆடியோ கேளுங்க. அப்போ தான் தெரியும் என்ன வந்து அவங்க கொடுக்குறாங்க, எவ்வளோ வேலை செய்கிறாங்கன்றத சொல்லிட்டு. சும்மா வீடியோ நான் இது செஞ்சேன் அதை செஞ்சேன் இப்படி பாடும் அப்படி பாடும்னு சொல்கிறதெல்லாம் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். அது அந்த கஸ்டமருக்கு போய் சேர்ந்துச்சா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பிஏ சிஸ்டத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு மோனோ ஆடியோ வச்சுட்டு எப்படி கேட்பீங்கன்னு தெரில. என்னோடய நண்பர் ஒருத்தர் சப்வூஃபருக்காக வந்து 80,000 செலவு பண்ணா அப்படி பிஏ சிஸ்டத்தை வாங்கி 15 இன்ச்சு சப்பு போட்டு அதில் ஒன்றுமே இல்லை, ரொம்பவும் வேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஓரமாக தான் வச்சுருக்கிறா. அப்படி இந்த மாதிரி நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து மிஸ்லீடு பண்ணுறனால தான் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து புரியாத வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் கேட்கலாம், 70,000 80,000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து டேரெக்டாக ஒரு ஏவி ரிசீவரே வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏவி ரிசீவர் மட்டும்தாங்க உங்களுக்கு 70,000 ரூபாய்க்கு கிடைக்கும், 1 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். அதுக்கு ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, அக்வஸ்டிக் இருக்குது, இவ்வளோ விஷயம் இருக்குது. அதில் நமக்கு அவுட்புட் பார்த்தோம்னா அதுக்கு தனியாக நம்ம வந்து ப்ரீ ஆம்ப்ளிஃபையர் செய்யணும், சரி ப்ரீ ஆம்ப்ளிஃபையர் செய்யணும். இதெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குன்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் உங்களை தப்பு சொல்லலை. ஒரு சின்ன இடமா இருந்துச்சுன்னா அப்படின்னா உங்களுக்கு அதில் ஏவி ரிசீவரில் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதுவே இடம் பெருசு பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரீ பவர் ஆம்ப்ளிஃபையர் உங்களுக்கு தேவைப்படும். அதில் நீங்கள் காஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாவும் போகலாம், 4 லட்ச ரூபாவும் போகலாம், 3 லட்ச ரூபாவும் போகலாம். அதனால் காசுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே எல்லாமே. காசு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஜாஸ்தி செலவு பண்ணுறீங்களோ உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆடியோ கிளாரிட்டியும் இருக்கும், குவாலிட்டியும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு ஆடியோவை இன்டெப்த்தாக கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா செலவு கண்டிப்பாக ஆகுங்க. சும்மா இந்த 1000 ரூபாய்க்கு செஞ்சுக்கிட்டு 2000 ரூபாய்க்கு செஞ்சுட்டு அப்படின்லாம் என்ன அவங்க வேலை செய்வாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு போர்டை எடுக்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய விஷயத்தை வந்து R&D பண்ணி அதில் இருக்கக்கூடிய வேல்யூஸை சேஞ்ச் பண்ணால் என்ன ஆகும், கஸ்டமர் எப்படி கேட்குறாங்க, இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு நீங்கள் பழகினா மட்டும்தான் உங்களுக்கு அந்த விஷயமே தெரியும். ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கற்றுக்குங்க. ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா கற்றுக்குங்க. ஒரு ஏபிசிடியே தெரில அப்படின்னா உங்களால் உங்கள் பேரை கூட எழுத முடியாது. இன்னொருத்தர் எழுதுனா மட்டும்தான் நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ண முடியும். இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவன் என்ன பண்ணுறான் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்துட்டு அதை பேஸ் பண்ணிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த லெவலுக்கு உங்களால் போக முடியும். ஒருத்தர் செய்கிறதே பார்த்து அப்படியே செஞ்சிங்கன்னா அதில் எந்த ஒரு யூஸுமே கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு நேமை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுங்க. ஒரு புதுசாக இந்த ஃபீல்டுக்கு வரவங்களும் சரி, ஆல்ரெடி இதில் வந்து ஒரு பிகினராக இருந்து கொஞ்சம் வந்திருக்கிற ஆட்களும் சரி, உங்களுக்குன்னு ஒரு நேமை க்ரியேட் பண்ணுங்கள். இவர்கிட்ட போனால் இந்த ஆடியோ இப்படி இருக்கும்பா, கேட்டால் இந்த மாதிரி ஆடியோ அவர் கொடுப்பா அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்குங்க. அப்போ தான் நீங்கள் இந்த ஃபீல்டில் இருக்க முடியும்.
ஒருத்தரை பார்த்து அப்படியே நீங்கள் செய்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அவர் எப்படி சொல்கிறது அப்படின்னா, அவர் சாப்பிட்றத பார்த்து நீங்கள் சாப்பிட்டுட்டு அவர் எடுக்கிறத பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு இருப்பீங்க. நான் தவறாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, அவர் செய்கிறாருன்னா அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்குங்க. முதல்ல ஃபஸ்ட்டு பேசிக்ஸை கற்றுக்குங்க. பேசிக்ஸை கற்றுக்கலன்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு டிரான்சிஸ்டர் எப்படி ஒர்க் ஆகுது, அது எத்தனை வோல்ட்டு கொடுக்கணும், பயாசிங்னா என்ன, இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கணும். ஒரு சிலதான் பார்த்தீங்க அப்படின்னா ஹாபிக்காக பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்கள நான் சொல்ல, இந்த ஃபீல்டில் வந்து ஃபுல்ஃபில்டாக இதுதான் வந்து தொழில்னு இறங்குறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் கற்றுக்குங்க. அப்படின்னா தான் இதில் சர்வைவ் பண்ண முடியும். ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் வந்து ஜாஸ்தி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி அவங்க வந்தாலும் உங்ககிட்ட ஒரு தனித்திறமை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தனியாக தெரிவிங்களே தவிர்த்து இல்லை தெரியவே மாட்டீங்க. சரிங்களா? நான் சொல்கிறத எதுவும் பார்த்தீங்கன்னா தவறாக எடுத்துக்காதீங்க. ஏன் அப்படின்னா நான் கஷ்டப்பட்ட மாதிரி நீங்களும் இந்த ஆடியோ ஃபீல்டில் கஷ்டப்படாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பேசிக்ஸை தெரிஞ்சுக்கங்க. நான் ஸ்டார்டிங் வந்து பேசிக்ஸை தெரியாமல் தான் பார்த்தீங்கன்னா இந்த தொழிலே நான் ஸ்டார்ட் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் தான் நான் இதில் வந்து பேசிக்ஸே கற்றுக்கிட்டேன். ஒரு ரெசிஸ்டரை வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது, ஒரு பிஎஃப் வேல்யூ எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐசியோடைய ஸ்கிமேட்டிக் எடுத்து பாருங்கள், அதோட பின் அவுட்ஸில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணால் என்ன நடக்கும், டிக்ரீஸ் பண்ணால் என்ன நடக்கும், கிரவுண்ட் பண்ணால் என்ன நடக்குன்றதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கினா நீங்களும் ஒரு சிறப்பான டெக்னீஷியன் கண்டிப்பாகவே ஆகலாம். பேஸ்மெண்ட் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக போடுறீங்களோ அதுக்கு மேலே தான் உங்கள் பில்டிங்கே நிற்கும். அது மாதிரி தான் இந்த ஃபீல்ட்லேயும் பேசிக்ஸில் நீங்கள் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்களோ அப்போ தான் உங்களால் இதில் சக்ஸஸ் ஆக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்வூஃபர் alteration video வந்து இவ்வளோ தான். இதில் நான் சொல்ல வேண்டியது எல்லாமே நான் சொல்லிட்டேன் மேக்ஸிமம். இதுக்கு மேலே தயவுசெய்து என்கிட்ட சப்வூஃபரை பற்றி ஆல்ட்ரேஷன் கேட்காதீங்க. இதில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, ஏன்னா எல்லாமே நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் கரெக்டான பவர் ஆம்பை சூஸ் பண்ணுங்கள். அந்த பவர் ஆம்பை எப்படி சூஸ் பண்ணுறதுன்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் அடுத்த ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.